எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு தெரியுதுங்களா? இந்த செட்டு எவ்வளோ ரேட் இருக்கும்? ஸோ எவ்வளோ ரேட்டுக்கு நான் வாங்கினேன்னு தெரியல. இது எப்போ வாங்கினேன்னா 2023 ஜனவரியில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டேன். போட்டதுக்கு அப்புறம் ஒரு 3-4 வாட்டி போட்டிருப்பேன். அதாவது இந்த ப்ளூ கலரில் ஒரு சாரீ வச்சுருக்கேன், ப்ளூ வித் கோல்டு கலரில். அந்த சாரீலாம் போடும்போது இந்த சோக்கர் தான் நான் போட்டுருந்தேன். ஒரு 4-5 டைம்ஸ் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து விட்டுட்டேன் அப்படியே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2026 ஜான்வரி வரப்போகுது. கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக அப்படியே தான் இருக்குது. இதில் எந்த சேஞ்சஸ் தெரியுதுன்னு பாருங்களேன். பிரைட்டாக அப்போ நான் வாங்கினப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கும். பட் என்ன ஒரு சேஞ்சஸ்னால் இந்த ரோப் கலர் சேஞ்ச் ஆகுது. ரோப் வந்து நம்ம மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபேன்சி ஸ்டோரில் 15 ருபீஸ் கொடுத்தோம் அப்படின்னா, 15 to 20 rupees கொடுத்தோம் அப்படின்னா ரோப் கொடுத்துருவாங்க. இந்த ரோப்பை வந்து நம்ம மாற்றிக்கலாம். ரோப் மட்டும் உங்களுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகிரும். அண்ட் வந்து என்ன ஆச்சுன்னா, லாஸ்ட் டைம் நான் போட்டப்போ தெரியாமல் அப்படியே பத்திரம் வச்சு கழட்டி வைக்கிறதுக்குள்ளே என் பையன் வந்து இந்த இயரிங்ஸை உடச்சிட்டான். உடச்சிட்டான்னா இதுவுமே ஒன்றும் இல்லை, கம் வச்சு இது பண்ணிக்கலாம், பேஸ்ட் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து அப்படியே எனக்கு அப்போ டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு இந்த கவரில் பேக் பண்ணி வச்சுட்டேன். அதனால் அது இப்போ வரைக்கும் அப்படியே இருக்குது. அந்த உடஞ்சதை கூட நான் இன்னும் பண்ணலை, லாஸ்ட்டாக போட்டதுக்கப்புறம். ஸோ இந்த மாதிரி ஒரு கவரில் போட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா பீரோவில் வந்து பத்திரமா வச்சுட்டேன். அப்படி வச்சதுனால எனக்கு அப்படியே இருக்குது செட்டு. இதே வந்து ஒரு செட்டு வந்து நான் எப்போ போட்டேன்னா 2023 டிசம்பரில் ஒரு என்னோட சின்ன பையன் பர்த்டேக்காக ஒரு செட்டு போட்டேன். அதுதான் இந்த செட்டு. இந்த செட்டு என்ன ஆச்சுன்னா இதுவுமே நல்லாயிருக்கு. இதுக்கு கம்மல் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த செட்டு பாருங்களேன். இப்போ அது அப்போ வந்து இந்த மாடல் ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு, அதனால நான் வாங்கினேன். பட் இதுக்கு இயரிங்ஸை நான் என்ன பண்ணிட்டேன்னா இன்னொரு ட்ரெஸ்ஸுக்கு போட்டுட்டு கொஞ்ச நாள் வெளியே வச்சுட்டேன். அதனால இது கொஞ்சம் கலர் வந்து ஸ்டோன்ஸ் வந்து கொஞ்சம் டல்லான மாதிரி இருக்கும். கொஞ்ச நாள் நான் கவனிக்காமல் வெளியே வச்சுட்டேன். இன்னொரு ட்ரெஸ்ஸுக்கு கம்மல் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு அதை வெளியே வச்சுட்டேன். அப்புறம் மறந்துட்டேன். அதனால் இதோட ஸ்டோன் வந்து கொஞ்சம் டல்லாக தெரிகிற மாதிரி இருக்கும். பட் வந்து இயரிங்ஸ் எப்படி, இது நெக் பீஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். நான் எதுக்காக இது பண்ணுறேன்னா, நான் இப்போ கூட ஒரு மெசேஜ் வந்துச்சு, கேரண்டி இருக்கா வாரண்டி இருக்கான்னு. கேரண்டி வாரண்டி எதுவுமே கிடையாது, எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான். ஓகேங்களா? இது வந்து நான் வெளியே போட்டேன், கலர் ஸ்டோன் கலர் கொஞ்சம் டிம் ஆயிடுச்சு. பட் இதெல்லாமே பத்திரப்படுத்தி உள்ளே வச்சதுனால அப்படியே இருக்குது பாருங்கள். இந்த பேக் செயின், இந்த பேக் ரோப் மட்டும் தான் உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகும். பார்த்தீங்களா? பேக் செயின் வந்து கலர் கொஞ்சம், பட் இது வந்து கொஞ்சம் பிளாக் பாலிஷாக தான் வரும். இதில் ரோப் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இது வந்து 2020 22 டிசம்பரில் நினைக்கிறேன். ஆமாம், 22 கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். இது ஜனவரி, இது டிசம்பர். 2023 டிசம்பரில் என் பையனுக்கு, சின்ன பையனுக்கு ஒரு வயசு பர்த்டே. அதுக்கு வந்து ஒரு ட்ரெஸ்க்காக போட்டிருந்தேன். அப்போது வந்து இந்த மாடல் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. அதனால் எனக்காக நான் இதை வாங்கிட்டேன். வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 1300 ஏதோ வாங்கினேன் இந்த செட்டு. பட் இப்போ வந்து மாடல் போயிருச்சு. இந்த மாடல் இல்லவே இல்லை இப்போது. இந்த மாடல் இப்போ இல்லவே இல்லை, நான் பார்க்கவே இல்லை இப்போல்லாம். இந்த மாடலும் போயிருச்சு. பட் செட்டு வந்து கலர் அப்படியே தான் இருக்குது. அதனால் நான் இதை போடாமல் அப்படியே வச்சுருக்கேன், மாடல் போயிருச்சு அப்படிங்கிறதுக்காக. ஓகேங்களா? நீங்கள் வந்து எப்படி பத்திரமா பாதுகாக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் இருக்கும். அதோட கேரண்டி வாரண்டி எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இன்னொரு ஸ்டோன் வச்ச இயரிங்ஸ். இது வந்து இது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டோன் இயரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம். எனக்கு வந்து ரெண்டாவது குழந்தை பிறக்க முன்னாடி, ரெண்டாவது பையன் வந்து பார்த்திங்கன்னா 2021 பிறந்தான். இது வந்து அதுக்கு முன்னாடியே நான் வாங்கினது இந்த இயரிங்ஸு. பாருங்களேன், இதுவுமே அப்படி தான் இருக்குது, பத்திரப்படுத்தி வச்சுருப்பேன் இது. ஸோ இமிடேஷன் ஜுவல்ஸுமே வந்து நம்ம காசு கொடுத்தா வாங்குகிறோம் இல்லையா? அதனால் நம்ம அதுக்கான கேர் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து லைஃப் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? கேரண்டி வாரண்டி எதுவுமே இமிடேஷன் ஜுவல்ஸுக்கு வராது. நான் வந்து கோல்டு கவரிங், கேரண்டி கவரிங்லாம் சேல் பண்ணுறதில்ல, இமிடேஷன் ஜுவல்ஸ் தான் சேல் பண்ணுறேன். ஸோ கேரண்டி வாரண்டி எல்லாமே வந்து நம்ம கொடுக்குறது தான். நம்ம வந்து எப்படி பாதுகாக்கிறோம் அதை பொறுத்து தான். ஓகேங்களா? ஸோ நேற்றே வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பேன், பட் மறந்துட்டேன். அதனால் இந்த வீடியோ சரி நம்ம கிட்டே இருக்க ஜுவல்ஸை வேறு காமிப்போம்னு சொல்லிட்டேன் இல்லையா, அதனால் இதை வந்து உங்களுக்கு போட்டுட்டேன். ஓகேங்களா? மறக்காமல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷார்ட்ஸ் வீடியோலாம் போய் செக் பண்ணி பாருங்கள். கிவ்அவே இருக்குது, எல்லா வீடியோஸ்க்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நேற்றே வந்து என்ன கிஃப்ட்டு நான் அனௌன்ஸ் பண்ணணும்னு நினச்சேன், பட் இது பண்ணல, முடியல. பட் கிவ்அவே கிஃப்ட்டு கண்டிப்பாக இருக்குது. நாளைக்கு யார் என்ன கிஃப்ட்டு யார் வின் பண்ணா அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக போட்டுறேன். ஓகேங்களா? Thank you. And இன்றைக்கி வந்து என்னோடய சின்ன பையனுக்கு பர்த்டே. அவனுக்கு விஷ் பண்ணாங்க நிறைய பேர். எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. And அவனோட பர்த்டேலாம் நாங்கள் என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? Thank you.